நாங்க வன்னியர் வன்னியர் ஜாதி சங்க தலைவர் ஒருத்தரை பாட்டாளி மக்கள் கட்சி அங்க நிறுத்தும் போது மற்ற ஜாதியினருடைய எந்த வாக்குகளும் அவங்களுக்கு கிடைக்காது. அது அப்படியே திமுக பக்கம்தான் வரும்.
துரோகம் யாரை செய்திருக்கிறாங்கன்னா, அவர் எம்ஜிஆர் ஆதரிச்சதுல இருந்து ஜெயலலிதா கிட்ட போனது வந்து எடப்பாடி வரைக்கும் போய் மோடிங்கிறவர் பிற்படுத்தப்பட்ட வன்னி இடஒதுக்கீட்டை குழி தோண்டி போச்சுட்டு ஒன்றிய அரசுல பார்ப்பன இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறாரு. அவரோட சேர்ந்துகிட்டு இவர் வந்து திமுகவை சொல்வது நியாயமே கிடையாது.
இடைத்தேர்தல் ரொம்ப பரபரப்பா வந்து பேசப்படுது. அதுல வந்து அதுல முக்கியமான செய்தி என்ன அப்படின்னாக்கா, அதிமுகவும் தேமுதிகவும் களத்தில் இல்லை, அவர்கள் போட்டியிலிருந்து ஒதுங்கி இருக்கிறார்கள், போட்டியிடவில்லை. திமுகவுடைய அராஜகம் ஆஹ் அதிகமா இருக்கும், அதனால நாங்க போட்டியிடல அப்படின்ட்டு ரெண்டு பேருமே ஒதுங்கிட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மாவீரனை போல களத்துல நிக்குது. ஒரு வழக்கமா போட்டியிட்டா அவங்க ஒரு மூன்றாவது இடத்துக்கு வருவாங்க. ஆனா இந்த தடவை அவங்க ரெண்டாவது இடத்துக்கு வரலாம் அப்படின்ற ஒரு கணிப்பு இருக்கு. ரெண்டாவது இடத்துக்கு தான் வருவாங்க. இந்த விக்கிரவாண்டி தேர்தல் நாம் தமிழரும் போட்டியிடுது இல்லை.
ஏன்னா ரெண்டு பேர் தானே போட்டிருக்காங்க. அது விட்டுருங்க, ரெண்டாவது இடங்கிறது வந்து அவங்க பாஜக கூட்டணியில இருக்கிறதுனால கணக்கு வந்து களத்துல ரெண்டு பேர் தான்.
நாம் தமிழர்
மூணாவதா நாம் தமிழர் நிக்கலாம், இன்னும் பல பேர் நிக்கலாம்னு வச்சுக்கோங்க. மெயினா நிக்கிறது
நாம் நாம் தமிழர் நாம் தமிழர் அந்த தொகுதியில எட்டாயிரம் ஓட்டு முன்னாடி வாங்கியிருக்காங்க. அதான் அவங்க ஒரு அக்கௌண்டா சொல்றாங்க. அது அவங்க கூட ரெண்டாவது இடத்துக்கு வரலாம் இல்லையா, ஒரு வளர்ந்து வர்ற கட்சி அப்படின்ற அடிப்படையில்.
இல்ல, வாய்ப்பு இல்ல.
அது
அவங்க ரெண்டாவது இடம்லாம் வர முடியாது. கூடுதலா ஓட்டு வாங்கியிருக்கலாமே தவிர ரெண்டாவது இடம் பாமக பாஜக கூட்டணி தான் வரும். அதற்காகத்தான் வந்து அண்ணா திமுகவும் தேமுதிமுகவும் வந்து அந்த எலெக்ஷன்ல நிக்கல. ஏன்னா பாமகவை எப்படியாவது நம்ம ஜெயிக்க வைக்கணும்னு. நீங்க சொல்ற நாம் தமிழர் வந்து தனியா நின்று ஓட்டு வாங்குறாங்கன்னா அது வந்து அந்த ஓட்டு வந்து நீங்க பாத்தீங்கன்னா அது ஏதோ வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு ஓட்டு எல்லாம் கிடையாது.
ம்
அதுவும் திமுகவுக்கு வரவேண்டிய ஓட்டை பாஜகவின் எதிர்ப்பின் மூலமாக நாம் தமிழர் பிரிப்பாங்க.
ம்
இப்ப யாருமே சரியில்லை, ரொம்ப யோக்கியமா அப்படின்னு சொல்லுகிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா அதுதான் ரொம்ப டேஞ்சர்.
ம் ம்
நீங்க பாஜகவோட கூட்டணி இருப்பவர்கள், பாஜகவோட கள்ள உறவில் இருப்பவர்களை விடவும், அதாவது கள்ள உறவுன்னா இந்த மாதிரி அண்ணா திமுக தேமுதிமுக மாதிரியான விஷயங்களை அவங்க வாபஸ் வாங்குறது போகவும், இந்த பக்கத்துல நாங்க தான் பாஜகவை உண்மையா எதிர்க்கிறோம்னு பேசுவதன் மூலமாக திமுக வருகிற முஸ்லீம் ஓட்டையோ தலித் மக்கள் ஓட்டையோ பிற்படுத்தப்பட்ட சமுதாய பாஜக எதிர்ப்பு ஓட்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த ஓட்டை வந்து தனதாக்கிக்கிற வேலையை வந்து இந்த மாதிரி பாஜகவுக்கு மறைமுகமாக வேலை பார்க்கறவங்க நிறைய அதை செஞ்சிருக்கிறாங்க.
ம்
எனக்கு தெரிஞ்சு ஆஹ் இந்த பாஜகவின் வேட்பாளராக ஏ சி சண்முகம் போன்றவர்கள்லாம் நிக்கிறாங்கன்னு சொன்னா அவங்களே என்ன பண்றாங்க, நான் கேள்விப்பட்டது, அவங்களே வந்து யாராவது ஒரு இஸ்லாமிய பிரமுகரா திரைப்பிரமுகரா இருக்கிற யாரையாவது ஒருத்தர் கூட்டு போய் அவங்களே சுயேட்சையா நிப்பாட்டுவதன் மூலமாக சில முஸ்லீம் ஓட்டை பாஜகவுக்கு எதிராக நான் தான் உண்மையான ஆளுன்னு சொல்வதன் மூலமாக சில முஸ்லிம்ஸ் ஓட்டை வந்து திமுகவுக்கு போகாம தடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி எல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது.
ம்
அதனால பாஜகவுக்கு நீங்க நீங்க பாஜகவோட விஷயங்கள்ல பாஜகவை நேரடியா ஆதரிக்கிற பாமக மட்டும் பாஜகவுக்கு விசுவாசமானதல்ல.
பண்ணுவாங்க.
திமுகவுக்கு எதிராக பாஜகவுக்கு பலம் சேர்ப்பதற்காக பாஜக எதிர்க்கிறன்னு சொல்கிறவங்க தான் பாஜகவுக்கு உண்மையில் பலமாக இருக்கிறார்கள். அது அகில இந்திய அளவிலும் இன்னைக்கு அந்த முடிவுகள் உத்தரப்பிரதேசத்துல பல தொகுதிகளில் பாஜக ஜெயிப்பதற்கு ஆஹ் பாஜக நான் தனித்துன்னு நான் எதிர்க்கிறேன்னு நின்னவர்கள் அதை செஞ்சிருக்கிறாங்க. இங்க நாம் தமிழர் கணிசமாக அந்த ரோலை செய்யறாங்கிறது உண்மைதான்.
நீங்க கொடுத்த விளக்கம் ஓகே. இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்களுக்கு அதிமுகவும் தேமுதிகவும் களத்தில் இல்லை, பாமக களத்தில் இருக்கு. அதிமுகவோட ஓட்டு, தேமுதிகவோட ஓட்டு, பாஜகவோட ஓட்டு, அப்புறம் அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய அதிருப்தி ஓட்டு, திமுகவுக்கு எதிரான அது, இது எல்லாமே சேர்ந்து பாமகவுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக திமுக வேட்பாளரை எளிதாக வென்று விடலாம் அப்படின்ட்டு பாமகவினர் வந்து உற்சாகமா இருக்காங்க. ஆனா இது நடக்குமா? பாமக உண்மையிலே அப்படி எல்லார் ஓட்டையும் வாங்கிடுமா? இவங்க ஒரு கால்குலேஷன் போடுறாங்க. இந்த கூட்டணி பிரிஞ்சிடுச்சு, பாஜக அதிமுக கூட்டணி பிரிஞ்சிடுச்சு. அதிமுக ஒரு லட்சம் ஓட்டு வாங்குது, பாஜக ஒரு அறுபதாயிரம் ஓட்டு வாங்குது, இன்னொரு கட்சி ஒரு இருபதாயிரம். இதை எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கிறாங்க. ஒண்ணு சேர்த்து கூட்டி இது பாருங்க திமுகவோட அதிகமா இருக்கு அப்படின்ட்டு ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா பாமகவோட என்னோட கடந்த கால தேர்தல் அனுபவங்களின் அடிப்படையில் பாமகவுக்கு விக்கிரவாண்டி தொகுதியில் ரொம்ப ரொம்ப போராடி பார்த்தால் ஒரு நாற்பதாயிரம் ஓட்டுகளை வாங்கக்கூடிய அளவுக்கு அவங்களோட வலு வந்து இருக்கு. இந்த தேர்தல்ல அது ஒருவேளை அதிகரிக்கலாம், அல்லது இந்த நாற்பதாயிரம் கூட கிடைக்காமல் போகலாம், போறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எப்பவுமே ஒரு தொகுதியில போய் பல ஜாதி மக்கள், இப்ப வந்து அந்த தொகுதியில வந்து வெறுமனே வன்னியர்கள் மட்டும் வாழல, பல ஜாதி மக்கள் வாழ்றாங்க. மிக கணிசமான அளவு பட்டியல் ஜாதி மக்கள் அந்த தொகுதியில வாழ்றாங்க. கிட்டத்தட்ட அந்த வாக்குகளே எழுபதாயிரம் எண்பதாயிரத்துக்கு மேல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க வன்னியர் வன்னியர் ஜாதி சங்க தலைவர் ஒருத்தரை பாட்டாளி மக்கள் கட்சி அங்க நிறுத்தும் போது மற்ற ஜாதியினருடைய எந்த வாக்குகளும் அவங்களுக்கு கிடைக்காது. அது அப்படியே திமுக பக்கம்தான் வரும். பட்டியல் ஜாதி மக்களோட வாக்கு, வன்னியர்கள் அல்லாத பிற ஜாதி மக்களோட வாக்கு, இது எல்லாமே வந்து அந்த திமுக வேட்பாளருக்கு தான் வரும். ஆக மொத்தத்தில் வன்னியர்களுக்கு தெரிந்தோ தெரிந்து ஒரு தங்களோட அரசியலுக்காக எந்த நன்மையுமே இவங்களால பாட்டாளி மக்கள் கட்சியால செய்ய முடியலையா இது வரைக்கும் அப்படின்றதுதான் ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கு. விக்கிரவாண்டியில அவங்க வெல்றதுக்கான வாய்ப்பு வந்து இல்லை. என்ன நடந்தாலும் இந்த நிமிடம் வரைக்கும் வெல்றதுக்கான வாய்ப்பு வந்து இல்லை. ஆனா ஒரு தேர்தல்ல திடீர்னு ரொம்ப தேர்தல்ல திடீர்னு தேர்தல் பிரச்சாரத்திலேயே சொல்றாரு வன்னியர்களுக்கு வந்து திமுக செய்த துரோகங்கள்னு ஒரு பெரிய பட்டியலை வெளியிடுறாரு.
ரொம்ப ரொம்ப
அது எல்லாமே வன்னியர்களை ட்விஸ்ட் பண்ணி விடலாம் அப்படின்னு பாக்குறாங்க. கடந்த இரண்டு தேர்தல்கள்லையுமே இதே பிரச்சாரத்தை தான் கிட்டத்தட்ட வட மாவட்டங்கள் முழுக்க முன்வச்சும் அது எடுபடல. அது எப்படி விக்கிரவாண்டி தேர்தல்ல பிரதிபலிக்கும் அப்படின்றது.
உண்மைதான், நீங்க சொன்னது ரொம்ப சரியான ஒரு விஷயம். நான் அதை தான் சொல்ல வந்து நீங்க கரெக்டா ஒரே மாதிரி நம்ம யோசிச்சிருக்கிறோம். பாமக அங்க நிக்கிறதுனால வந்து வன்னியர் அல்லாத மக்களோட ஓட்டு வந்து தர்மபுரியில் எப்படி நடந்ததோ அது போல வந்து இங்க விக்கிரவாண்டியில அது நடக்கும். அதுதான் யதார்த்தமும் கூட. ஏன்னா ஒரு சாதிகார ஓட்டு எல்லாத்துக்கும் வருது அப்படின்னு சொல்லும்போது மற்ற சாதி மக்கள், நீங்க சொன்ன மாதிரி தலித் மக்கள், தலித் மக்கள் அல்லாத மற்ற சாதிக்காரர்கள் கூட வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. கட்சி சாராதவர்கள் ஒரு வாய்ப்பு இருக்குதுங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு இஸ்லாமிய மக்கள் ஓட்டு இதெல்லாம் சேர்ந்து வரும். அது போக வந்து அந்த இடத்தில் இப்படி நின்றிருந்தா பாமகவுக்கு பதில் அதிமுக நின்று மற்றவங்களாம் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா பாமகவை விட அதிமுக கூடுதலா ஓட்டு வாங்கும். இன்னும் சொல்ல போனா பாமகவை விட அதிமுகவுக்கும் கூடுதலா ஓட்டு இருக்குது ரெட்டலைங்கிறதுனாலையும். இன்னொன்னு இந்த பொது அடையாளம்ங்கிறது நீங்க சொன்னீங்கல்ல, பாமகவை தவிர்த்து மற்ற மக்கள் ஓட்டு போடுவதற்கு அதிமுகவுக்கு கூடுதலா ஓட்டு போடுவதற்கு அது கூடுதலா வாய்ப்பு இருந்திருக்கும். பாமக நீங்க சொன்ன மாதிரி பாமக நாற்பதாயிரம் ஓட்டு வாங்குறது கஷ்டம்.
ஆமா,
ஆனா அதிமுக நின்று இருந்தா நாற்பதாயிரம் ஓட்டு அது வாங்க முடியும் வாங்க முடியும். ஏன்னா அதுக்கு வந்து வன்னியர் வன்னியர் அல்லாத மற்ற மக்கள் கூட அதுக்கு மற்ற மக்கள் கூட நீங்க சொல்றதுக்கு அந்த மாதிரியான கண்ணோட்டத்துல மற்ற மக்களும் அதிமுக ஓட்டு போட வாய்ப்பா இருந்திருக்கும்.
வாங்குவாங்க.
இப்ப பாமக நிற்பதனால் நீங்க சொன்ன மாதிரி அந்த ஓட்டு ரொம்ப குறையும். அதே போல் வன்னியர் சமுதாய மக்கள் எல்லாரும் பாமகவுக்கு ஓட்டு போடுவாங்கிறது கிடையாது. நீங்களே அதை சொல்லியிருக்கிறீங்க, வன்னிய மக்களே கம்மியா தான் போடுவாங்க. அது உண்மை. ஏன்னா வன்னிய மக்கள் வந்து பாமகவுக்கு ஓட்டு போடுற முறையை வந்து குறைச்சிட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு வன்னியர் வன்னிய சமுதாய மக்களுக்கு ராமதாஸ் பாமகவும் ஒன்றும் பண்ணலைங்கிறது. ஒவ்வொரு தேர்தலையும் ராமதாஸ் அதை நிரூபிக்கிறார். அதிலும் குறிப்பா இப்ப அவர் சொல்லியிருக்கிறாரு, திமுக வன்னிய மக்களுக்கு துரோகம் செய்து விட்டதுன்னு ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்கிறாரு பாத்தீங்களா? அதை ஏன் சொல்லியிருக்கிறாருன்னா, நம்மள சொல்ற போறாங்க, நம்ம தானே அதுங்கிறதுனால முன்கூட்டி திமுக மேல அது சொல்றாரு. உண்மையில் நேர்மையா சொல்லணும்னா நான் மிகைப்படுத்தப்பட்டு நாம் திமுகவை ஆதரிக்கிறோம், கலைஞரை ஆதரிக்கிறோம் என்பதற்காக நான் சொல்லல, நான் சவால் விட்டு சொல்றேன். யாராவது எவிடன்ஸ் இருந்தா கொடுங்க. எனக்கு தெரிந்து இந்த சுதந்திர இந்தியாவுக்கு அப்புறம் மட்டும் நான் சொல்லல, ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த தமிழ் சமுதாயத்தில் வன்னிய சமுதாய மக்களுக்கு வன்னிய சமுதாய மக்களுக்கு பிரத்யேகமாக ஒரு நன்மை செய்திருக்கிற ஒரே கட்சி, ஒரே ஆட்சின்னு சொல்லணும்னா அது திமுக மட்டும்தான். வேற யாரும் தான் சொல்ல சொல்லு நேரடியாவே. நீங்க இந்த இடஒதுக்கீடு எண்பத்தி ஒன்பதுக்கு முன்னாலே எம்ஜிஆர் எண்பத்தி எட்டில் இதே ராமதாஸ் அவர்கள் வந்து வன்னியர் சங்கமா இருந்து போராட்டம் நடத்தினார்ல வன்னியர் மக்களுக்கான மிக பெருப்படுத்துற இடஒதுக்கீட்டுக்கு.
ஆமா
அன்னைக்கு எம்ஜிஆர் ரொம்ப அன்னைக்கு அதிமுக போய் நின்னு நின்னு நின்னுகிட்டு சொல்றாரு பாருங்க, இவரு துரோகம் பண்ணி விட்டதுன்னு. இவரு ஜெயலலிதா எடப்பாடி எல்லாம் விட்டுருங்க, இவர் எம்ஜிஆரே ஆதரிக்க கூடாதுங்க. இருபத்தெட்டு வன்னியர்களை படுகொலை செய்தவர் எம்ஜிஆர். இருபத் இவர் எந்த எதற்காக கட்சி தொடங்கி எதற்காக அரசியலுக்கு வந்தாரோ அதையே குழி தோண்டி போச்சவர் தான் எம்ஜிஆர்.
அதான்
அன்னைக்கு இருபத்தி மூணு வன்னியர்களை படுகொலை, துப்பாக்கி சூடு நடத்தி படுகொலை செய்தாருங்க. அந்த அண்ணா திமுக நின்றுகிட்டு இவர் என்ன சொல்றாரு, திமுக துரோகம் செய்துட்டு சொல்றாருன்னா இவர் எம்ஜிஆரை ஆதரிப்பதே நியாயமற்றது. ஒரு வன்னியரா இருக்கிறவர் எம்ஜிஆருக்கு ஓட்டு போடுறாருன்னு சொன்னா அது மிக மிக வன்னிய மக்களுக்கு எதிரான ஒரு கண்ணோட்டம்னா எம்ஜிஆர் ரெட்டலையுமே அப்படி. அப்ப அதுல இருந்து அடுத்த கட்டமா கலைஞர் வர்றாரு. கலைஞர் வரும்போது என்ன பண்ணாருன்னா, அவர்கிட்ட ராமதாஸ் போராட்டம் நடத்தல. ஏன்னா போராட்டம் நடத்துற அளவுக்கு அன்னைக்கு மக்கள் இல்லை, எல்லாமும் ரொம்ப மிக மோசமான நிலை பாதிக்கப்பட்டிருந்தாங்க வன்னி சமுதாய மக்கள். அப்ப கலைஞர் வந்து கோரிக்கை கூட வைக்கல ராமதாஸ் அன்னைக்கு. கலைஞரே அந்த போராட்டத்தை கணக்குல எடுத்துக்கிட்டு என்னென்ன ஃபைல் எடுத்து பார்த்தா மிக நியாயமான போராட்டமா நடத்திருக்கிறாங்க, அவங்க உரிமை தான் ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க வன்னிய மக்கள், கல்வியில வேலை வாய்ப்புல நியாயம் தானேன்னு சொல்லிதான் அவர் அந்த போராட்டத்தை கணக்கெடுத்து அவராதான் அந்த இடஒதுக்கீடு கொண்டு வர்றாரு.
ம்.
அவர் கொண்டு வந்த போது அவர் வெறும் வன்னிய சமுதாய மக்கள் மட்டும் கொடுக்கல, அது ஒரு குற்றமா ராமதாஸ் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம்.
நாங்க போராட்டம் நடத்தினோம், இதை தூக்கி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிற முன்முடிவோடெல்லாம் அதை செய்யல. ஒரு நேர்மை, ஒரு சாதி சிஸ்டம் எப்படி இருக்கு வேணா, ராமதாஸ் மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியை மட்டும் சொல்லி த- தமிழர் தலைவர் ஆகணும், முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னவர்ல கலைஞர். வன்னிய சமுதாய மக்கள் மத்தியில் எவ்வளவு நியாயம் இருக்கிறதோ அது போன்ற ஜாதி சிஸ்டம் எப்படி இயங்குதுங்கிறது கலைஞருக்கு தெரியும். ஏன்னா ஜாதி எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சதுனால வன்னிய மக்கள் எவ்வளவு பாவமா இருக்கிறாங்கன்னு கணக்கெடுத்த போது அவர் அதே போலவே பொருளாதாரத்தில் சமூகத்தில் பின்தங்கிற மீனவ சமுதாய மக்கள் எடுத்தாங்க. மீனவ சமுதாய மக்களுக்கு ஒரு பாமகவுக்கு தலைமை இருக்குது. இன்னும் சொல்ல போனா தலித் கட்சிகளுக்கு கூட அந்தந்த உட்பிரிவில் இருக்கிறவங்களுக்கு தலைமை வந்திருக்குது, அரசியல் கண்ணோட்டம் வந்திருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் மிக பெரும்பான்மையா இருக்கிற மீனவ சமுதாய மக்களுக்கு ஒரு அரசியல் கண்ணோட்டம் கொண்ட தலைமையே கிடையாதுங்க. அவங்களுக்கு இடஒதுக்கீடு கோரிக்கை எதுவுமே கிடையாது. எண்பத்தி ஒன்பதுல ஒண்ணுமே கிடையாது. அப்ப என்ன பண்ணாரு, ரொம்ப துயரமா இருக்கிறாங்க மீனவர்கள்னு சொல்லி வன்னியர் மாலே இருக்குன்னு அவங்களும் சேர்த்தாரு கலைஞர். இப்போ வன்னியர் வன்னிய சமுதாய மக்களின் தலைவர் போல் ஃபீல் பண்ணி வன்னிய மக்கள் போராட்டத்தை கணக்கு எடுத்து பண்ணாரு. மீனவ சமுதாய மக்களின் தலைவர் போல் மீனவ சமுதாய மக்களுக்கு இப்படி ஒரு கான்செப்டே அவங்களுக்கு அவங்க கிட்ட இல்ல. எங்களுக்கு இடஒதுக்கீடுங்கிற கான்செப்டுக்கு அவங்க வரவே இல்லை. அவங்களே அதுக்குள்ள சேர்த்தாரு. அதே போல் தென் மாவட்டத்துல கள்ளர் சமுதாய மக்களும் அந்த மாதிரி போராட்டத்துல வரலாம். ஆனா இதே வாழ்வியல் தரத்தோட தான் அவங்க இருக்கிறாங்க, வன்னியர் மால் தான் இருக்கிறாங்கன்னும் போது அவங்களையும் சேர்த்து பெரும்பான்மை சமூகத்தை சேர்த்தாரு. இதை சேர்த்தது ஒரு சரின்னாலும் கிராமப்புறங்கள்ல வன்னிய சமுதாய மக்கள் பின்தங்கி இருக்கிறாங்க. மற்ற சாதி பிற்படுத்தப்பட்ட சாதிகளோட ஒப்பிடும் போது அவங்களுக்கு கொடுத்தே ஆகணுங்கிறதுல எவ்வளவு நியாயம் இருக்கோ, ஒன்றுமில்லாத வன்னிய சமுதாய மக்கள் கிட்ட வேலை பார்க்கிற சாதிகள்னு கிராமத்துல பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் இருந்தது. ஒரு கிழிஞ்சு போன துணி வச்சிருப்பாரு வன்னியர், பெருசா ஒண்ணு புதுசா துணி இருக்காது, பாவம் ரொம்ப பின்தங்கி இருப்பாரு. அந்த துணியை கொண்டு போய் துவைச்சு போட்டு அவர்கிட்ட சோறு வாங்கி சாப்பிடுற சமூகமாக வண்ணார் சமூகம் இருக்குது. வன்னியர்கிட்ட வேலை பார்க்கறது, ஒரு வன்னியருக்கு சவரம் செய்து அவர்கிட்ட சோறு வாங்கி சாப்பிடுற ஒரு சமூகமாக நாவிதர் சமூகம் இருக்கும்போது, ஒரு தலைவர் வன்னியர் பக்கம் நியாயம் இருக்குதுன்னு வந்த ஒரு தலைவர் அவருக்கு கீழே வேலை பார்க்கிற ஒரு நாவிதரையும் ஒரு வண்ணாரையும் விட்டுட்டு செய்ய முடியுமா? செய்ய முடியாதுங்கிறத ஒரு பேக்கேஜ் போட்டு வன்னியர், மீனவர், குயவர், நாவிதர், கள்ளர் இவங்களெல்லாம் சேர்த்து பேக்கேஜ் போட்டு எம்பிசின்னு ஒண்ணு உருவாக்குனாரு. அப்படி உருவாக்குனதுனால தான் அது ஸ்ட்ராங்கா நின்னுது. வன்னியருக்கு மட்டும் கொடுத்துருந்தா அது நின்று இருக்காது. ஏன்னா ஒரு போஸ்ட் கார்டுல போய் ஒரு நாவிதரோ ஒரு வண்ணாரோ அவங்களுக்கு எம்பிசி கொடுத்துருக்கீங்க, நாங்க எங்களுக்கு கொடுக்கலன்னு போட்டா வன்னியர் நடுவதுக்கு உடனே போயிடும். கலைஞர் என்ன பண்ணாரு, அவர் சமூக நீதியின் மாபெரும் தலைவர் இல்லையா, அவ்வளவு பெரிய அறிவியல புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த பேக்கேஜ் போட்டு கொடுத்ததுனாலதான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வன்னியர் இடஒதுக்கீடு கேஸ் போன போது தள்ளுபடியாச்சு. ஏன்னா இது வந்து ஸ்ட்ராங்கா இருக்குது, கரெக்டா இருக்குதுன்னு போட்டது.
தள்ளுபடி.
அது சரியா செஞ்சாரு.
இதே இதே வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இதே எடப்பாடியோட சேர்ந்து ஒரு நாடகம் நடத்தினாரு. எப்படி அவர் வந்து எம்ஜிஆரே ஆதரிக்க முடியாது, அதுக்கப்புறம் ஜெயலலிதா கிட்டே போக முடியாது. ஜெயலலிதா இந்த அம்மா இவரை கைது பண்ணி சிறையில் வச்சாங்க. எல்லா வகையிலும் அதுக்கப்புறம் கூட்டணி வச்சுக்கிட்டாரு. எடப்பாடியோட சேர்ந்து துரோகம் பண்ணது பண்ணியே இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் போதே திடீர்னு அங்க போய் கூட்டணி வச்சுட்டாரு இவரு. கூட்டணி வைக்கும் போது சும்மா கூட்டணி வச்சா வன்னிய சமுதாய மக்கள் நம்மளை ஏதாவது மோசமா பேச போறாங்க, நம்மளை வந்து எதிராக இருக்கிறது புரிஞ்சுக்க போறாங்கன்னு தெரிஞ்சதுனால பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு நாங்க கோரிக்கை வைக்கிறோம், நீங்க கொடுங்க, நடைமுறைப்படுத்துங்கன்னு ஒரு பொய்யான நாடக ஸ்கிரிப்டை நான் அன்னைக்கு வந்து சட்டமன்ற தேர்தலுக்காக இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு நாடகத்தை நிகழ்த்தினாங்க. அது நல்லா தெரிஞ்சுக்க, வன்னியருக்கு மட்டும் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தால் அது பத்து நாள் கூட நிக்காது. அது ஒரு கள்ளரோ ஒரு மீனவரோ ஒரு நாவிதரோ ஒரு வண்ணாரோ ஒரு போஸ்ட் கார்டை கோர்ட்டுக்கு போஸ்ட் கார்டுல எழுதி போட்டா போதும் கோர்ட்ல இங்க மாதிரி எங்களுக்கு கீழே இருக்கிற எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்காம வன்னியருக்கு கொடுக்குறாங்கன்னு சொன்னா உடனடியா தள்ளுபடி ஆயிடும். உடனடியா தள்ளுபடி ஆயிடும்னு எல்லாருக்கும் குழந்தைக்கு கூட தெரியும்னா இவங்க கூட்டணி வைத்துக் கொள்வதற்காக ஒரு போலியான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வன்னியர் கொடுத்தாங்க பாத்தீங்களா? அந்த பொய்யான கூட்டம் வச்சுதான் எடப்பாடியோட அவர் சேர்ந்தார் அன்னைக்கு. அப்ப அது கூட இன்னைக்கு இல்லைன்னு ஆயிருக்குது. அப்ப கலைஞர் எவ்வளவு கரெக்டா செயல்பட்டு இருக்கிறாரு. அன்னைக்கு மட்டும் வன்னியருக்கு மட்டும் கொடுத்திருந்தாருன்னா இன்னைக்கு எடப்பாடியை ராமதாஸ் சேர்ந்து போட்ட நாடகத்துல கொடுத்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் மாதிரி ஒண்ணுமே இல்லாம போயிருக்கு வன்னியருக்கு. அன்னைக்கு கலைஞர் கரெக்டா பர்ஃபெக்டா போட்டு அந்த பேக்கேஜ் கொடுத்ததுனால தான் இன்னைக்கு வன்னி சமுதாய மக்கள் கல்வி வேலை வாய்ப்புல இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாங்கன்னா கலைஞர் கொண்டு வந்த இடஒதுக்கீட்டின் காரணமாகத்தான் அவ்வளவு தூரம் வந்திருக்கிறாங்களே தவிர ராமதாஸ் அவர்கள் செஞ்சதுனால வரலங்கிற உண்மையை நம்ம சொல்லணும். இப்போ துரோகம் யாரை செய்திருக்கிறாங்கன்னா அவர் எம்ஜிஆர் ஆதரிச்சதுல இருந்து ஜெயலலிதா கிட்ட போனது வந்து எடப்பாடி வரைக்கும் போய் மோடிங்கிறவர் பிற்படுத்தப்பட்ட வன்னி இடஒதுக்கீட்டை குழி தோண்டி போச்சுட்டு ஒன்றிய அரசுல பார்ப்பன இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறாரு. அவரோட சேர்ந்துகிட்டு இவர் வந்து திமுகவை சொல்வது நியாயமே கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டா ராமதாஸ் அவர்கள் திமுகவை மட்டும் இல்ல, அவர் அண்ணா திமுகவை விமர்சிப்பதற்கு கூட அவருக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. ஏன்னா அவரோட அவர் வந்து ஆரம்பிச்ச விஷயத்துக்கு எதிராக எல்லா விஷயங்களையும் செய்யறாருங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்ல, திமுகவின் ஆட்சியில் கலைஞர் ஆட்சியில் நேரடியாக வன்னியர்களுக்கு செய்த விஷயம் இது. மறைமுகமாக கலைஞர் பண்ணது என்னன்னு பாத்தீங்கன்னா பொது திட்டங்கள் போட்டார். கிராமப்புறத்துக்கு பஸ் விட்டதுல அதிக பயனடைந்தவர்கள் வன்னியர்கள், வட மாவட்டங்கள்ல ரேஷன் கடை கொண்டு வந்ததுல அதிக பயனடைந்தவர்கள் வன்னியர்கள். இன்னும் பல்வேறு நலத்திட்டங்களை மறைமுகமா போட்டதுல வந்து கலைஞர் அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு முதல் தலைமுறை பட்டதாரிக்குன்னு கொடுத்தார் கலைஞர். அதுல பயனடைந்த சமூகம் அதிகமாக வன்னியர்னு மறைமுகமாக அதிகமாக பயனடைந்ததும் கலைஞரால் வன்னிய சமுதாய மக்கள் பயனடைந்திருக்கிறாங்க, நேரடியாக பயனடைந்திருக்கிறாங்கன்னு சுதந்திர இந்தியாவில் மட்டுமல்ல வரலாற்றுல நீங்க மன்னர் காலத்துல இருந்து எடுத்து பாத்தீங்கன்னா வன்னிய சமுதாய மக்களுக்கு சிறப்பான இடஒதுக்கீட்டை கொடுத்து அவர்களுக்கு பிரத்யேகமா பார்த்தவர் கலைஞரும் திமுக மட்டும்தான் பண்ணியிருக்கிறாங்கிற உண்மைதான் அது.
ஜாதிவாரி வா கணக்கெடுப்பு நடத்தும் கோரிக்கையும் அகில இந்திய அளவுல எழுந்திருக்கு. இந்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு ஜாதிகளுக்கு மறுக்கப்படும் நீதிகளுக்கெல்லாம் அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு, அதன் பின்னர் எண்ணிக்கைக்கு ஏற்ப இடஒதுக்கீடுங்கிறது அந்த பிரச்சனைக்கு ஒரு நீதியான தீர்ப்பா, பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு நியாயமான வழிமுறையா இருக்கும்னு நினைக்கிறேன். விக்கிரவாண்டி தேர்தல் முடிவு என்னை பொறுத்த வரைக்கும் திமுக வின் பண்ணும். பாமக வந்து கடந்த முறை வாங்கின வாக்கை வந்து வாங்கினா அது பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். நாம தொடர்ந்து உரையாடுவோம்.
நிச்சயமா எல்லாரையும் எப்படி வந்து நாடாளுமன்ற தேர்தல்ல பத்தொன்பதுல காலி பண்ணாரோ, சட்டசபை தேர்தல எப்படி காலி பண்ணாரோ, இந்த நாடாளுமன்றத்துல எப்படி காலி பண்ணாரோ, அது ஒரு ஒட்டு மொத்தமா இவங்க எல்லாரும் என்ன நேரடியாகவும் மறைமுகமாகவும் எப்படி கூட்டணி வச்சாலும் சரி, இந்த கள்ள கூட்டணி போன நாடாளுமன்ற தேர்தலில் பயங்கரமா தோத்து போச்சு. அதனால அந்த கூட்டணியை பகிரங்கப்படுத்தி நம்ம பாஜக ஆதரிக்கலாம்னு வந்திருக்கிற தேமுதிமுக, அண்ணா திமுக எல்லாரும் சதியும் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் மிக சிறப்பா முறியடிப்பார்.